இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வணக்கம் சொல்லிட்டு இன்றைக்கான வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாருக்கும் ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆகுதுன்னு தான் சொல்லணும். என்னடா ஃபெஸ்டிவல்னு கேட்குறீங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
எல்லாருக்குமே லீவு ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. உங்களுடைய குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி, பெரியவர்களுக்காக இருந்தாலும் சரி, மே மாதம் வருது அப்படின்னாலே எல்லாருக்குமே லீவு தாங்க. அந்த லீவில் எல்லாருமே நிறைய இடம் சுற்றி பார்க்கணும்னு நினைப்போம். அப்போ சுற்றி பார்க்கும்போது சேஃபான ஒரு ட்ராவல் இருக்குன்னு நினைப்பீங்க இல்லையா? அப்போ இன்றைக்கி நீங்கள் எங்களுடைய ஏகே ட்ராப் டாக்ஸியை புக் பண்ணிக்கோங்க.
அங்கே நீங்கள் எங்கெங்கெல்லாம் போகணும்னு சொல்கிறீங்களோ ரீசனபிளான ப்ரைஸில் எக்ஸ்பீரியன்ஸோட டிரைவர்ஸோட நாங்கள் உங்கள் கூட ட்ராவல் பண்ணுறோங்க. நீங்கள் புக் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இன்றைக்கி ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கார் ரெண்டலுக்கும் அவைலபிள் இருக்குங்க. எங்களுடைய வெப்சைட் லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த லீவை எங்கள் கூட சேர்ந்து ஜாயின் பண்ணி உங்களுடைய ஹாப்பி டேஸை என்ஜாய் பண்ணுங்கள். தமிழகம் மட்டும் இல்லைங்க, நீங்கள் எங்கே ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எங்கள் ஏகே ட்ராவல்ஸ் மூலயமா நீங்கள் ட்ராவல் பண்ண முடியுங்க. எப்படி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா இன்றைக்கி ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட ட்ராவல்ஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். உங்களோட டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். நீங்கள் என்றைக்கு புக் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு இன்றைக்கி கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில்.